அன்பான சகோதரர்கள் சகோதரிகளே, இன்று நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் கேக்குற ஒரு கேள்வி, ஏன் ஏன் பிரார்த்தனைக்கு பதில் தாமதமாக இருக்கு? கண் முன்னால பிரச்சனைகள் பெரியதா தெரிஞ்சா தேவன் எங்கே, ஏன் அமைதியா இருக்கார் அப்படின்னு நம்ம மனசுல டவுட் வரும். ஆனா உண்மையை கேளுங்க, தாமதம் என்றால் மறுப்பு அல்ல. உடனே பதில் வரலன்னா தேவன் என்னை மறுத்துட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் நமக்கு சரியான நேரத்துல சரியான பிளெஸிங் தானே கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் பெரியதா இருக்கும். அதை பெறற நாம் உள்ளே ஸ்ட்ராங் ஆகணும். நம்ம மனசு, நம்பிக்கை, குணம் அனைத்தையும் தேவன் ஸ்லோலி ஷேப் பண்ணுவார். ஒரு ஆப் அப்டேட் பண்ணுற மாதிரி. மொபைல் அப்டேட் ஆகும் வரை ஸ்லோவாக ஒர்க் பண்ணும். ஆனா அப்டேட் முடிஞ்ச பிறகு ஃபாஸ்டாக செயல்படும் இல்லையா? அப்படியே நம்ம வாழ்க்கையும். வெயிட்டிங் பீரியட் என்பது நம்ம ப்ரெப்பரேஷன் பீரியட். சில சமயம் ஆன்சர் வரும்போது முன்னாடியே லைஃப்ல ப்ராப்ளம்ஸ் அதிகமாக வரும். E M I, family issues, job tension, சுற்றியவர்களின் words எல்லாம் ப்ரெஷரைஸ் பண்ணும். அப்போ நாம நினைச்சு போவோம், இது என்னடா நடக்குது? ஆனா உண்மையில் அது ஒரு சைன், பெரிய ஆசீர்வாதம் வர்றதுக்கான முன்னோட்டம். வேதத்தில் லாசருவின் கதையை நினைவில் வைக்கலாம். இயேசு அவசரமா போகவில்லை, தாமதப்படுத்தினார். ஆனா அந்த தாமதம்தான் பெரிய மகிமையானது. சில ஆசீர்வாதங்கள் உடனே வந்தா ஆன்சர், ஆனா தாமதமா வந்தா அது டெஸ்டிமனி. இன்னொரு உண்மை, சில மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில் இருந்தா அந்த பிளெஸ்ஸிங் நம்ம கையில நீண்ட நாட்கள் இருக்காது. அதனால தேவன் சிலரை ரிமூவ் பண்ணுவார். அது லாஸ் போல தோண தோணலாம், ஆனா அது ப்ரொடெக்ஷன். நீ இப்போ காத்திருக்கிற பிரார்த்தனை ஃபேமிலி பீஸாவோ, லோன் கிளியர் ஆகணும்னோ, ஒரு நல்ல ஜாபாவோ எதுவாக இருந்தாலும் தேவன் உன்னை மறக்கல. உன் கண்ணீர், உன் இரவு முழுக்க அழுகை, உன் சுவாசம் எல்லாம் அவருக்கு தெரியும். தேவன் சொல்றார், குழந்தையே, நான் லேட்டாக வர்றது உனக்கு லோஸ் ஆகுவதற்கல்ல. நான் கொடுக்கப் போகும் பிளெஸிங் பெரியது, அதை தாங்க உன்னை தயாராக்குறேன். ஆகவே மனம் உடையாதீங்க. பிரேயர் டிலே என்பது சைலன்ஸ் அல்ல, செட்டப். நீ ஆன்சருக்கு அருகிலேயே இருக்கிறாய். தாமதமா வரலாம், ஆனா தொலைந்து போகாது. இன்று தேவன் உனக்கு சொல்கிறார், நான் உன் நேரத்தில் அல்ல, என் பெர்ஃபெக்ட் டைமிங்ல செயல்படுவேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்ததா? கமெண்ட்லே ஆமேன் சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் பைபிள் டீப் மெசேஜஸ் வேண்டும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று உங்கன்று உங்களுக்கான ஒரு புதிய ஆசீர்வாதம். தேவன் உங்களுடன் இருக்கிறார்.